நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal இந்த arasiyal vetti பேச்சில் நம்ம யாரை பற்றி வெட்டியாக பேச போகிறோம்?
vetti pechu. இன்னைக்கு நம்ம வெட்டியாக பேசுறதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பேசுறது மட்டும் வெட்டியாக பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ
ஆனால் ஒருத்தர் கிட்டத்தட்ட பல வருஷமாக வெட்டியாகவே கட்சி நடத்திட்டு இருக்காருங்க.
கட்சி வெட்டி, கம்யூனிஸ்ட்.
வெட்டி கட்சிங்க அது. அந்த ஆஹா, அது வந்து வெட்டிக்கெல்லாம் வெட்டி, அவங்களை லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க.
நான் ஒரு வடை ரெண்டு டீன்னு, ரெண்டு வடை ஒரு டீ, விடிய விடிய பேசுவோம்.
ஆமாம், டீ அது மட்டும் போதும். விடிய விடிய காய்ச்சி ஒரு வடை போதும் அவங்களுக்கு, ரெண்டு வடை கிடையாது. தோழர் ஒரு வடை கொடுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்கள பற்றி நீங்கள் கணக்கு எடுக்க வேண்டாம்.
சமத்துவம்.
இது ஒன்று இருக்குது பார்த்துக்கோங்க. சென்ட்ரிக்கல் ஃபோர்ஸாக வரணும், மையமாக இருக்கணும்.
அது ஆ தேர்தலில் போட்டி போடும்போது எங்கே நின்னா தோற்று போயிருமோ ராஜ்யசபா சீட்டை கன்ஃபார்ம் பண்ணி திமுக வாங்கிட்டு வந்து நான் நிற்கிறேன், நான் இங்கே நானும் நிற்கிறேன், இங்கே தான் நிற்கிறேன்.
அது அதே தான். ம் ம் நானும் நிற்கிறேன். ஆ, அவர் இல்லைங்க, அது ஒரு
அவர் மதுரவாயில் போட்டி போட்டு அம்மணிக்கு போய் ட்ரைனிங் கொடுக்க போனார்ல அவரா?
திரும்ப ம் அவர் அவர் கிடையாது. அது வந்து மையம், அது வந்து அவர் வேற, சென்ட்ரிக்கல் ஃபோர்ஸ் அவர் வேற.
ஆ ஆ
இன்னொரு ஒருத்தர் இருக்கார், விளிம்பு நிலை மக்களுக்காக பேசுவார்.
ஓ, அப்படி விளிம்பில் இருக்கிற அவர் மையத்தில் இருக்கிற விளிம்பில் இருக்கார்.
ஆ, இல்லை இல்லை, விளிம்பிலிருந்து மையத்துக்கு கொண்டு வர, மையத்துக்கு போகிறாங்க, டீ கொடிக்கு அப்படியே மையப்படுத்திக்கிட்டே வராரு.
ஆ அப்படி விளிம்பு.
ஆமாம், அது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சிதம்பரத்திற்கு மட்டுமே கட்சி ஒரு ஒரு கட்சி இருக்குங்க. நாங்கள் இந்தியா முழுமைக்கு இருக்கின்றோம், தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய ஆள்மை இல்லாமல் நீங்கள் வெற்றி பெற முடியாது.
ம் காட்டு மன்னார் கோயிலை தாண்டி எங்கேயும் பார்த்ததில்லை.
ஆனால் அந்த கட்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா சிதம்பரத்தில் விழுப்புரம் தாண்டி, சிதம்பரம் விழுப்புரம் கட்சினே சொல்லலாம். அந்த கட்சியை வந்து ரெண்டு சீட்டு தான்.
சி சிதம்பரம் நல்லா இருக்க.
சிதம்பரம் விழுப்புரம், விழுப்புரம் சிதம்பரம், விழுப்புரம் சிதம்பரம், இந்த ரெண்டு பேர் தான்.
விழுப்புரம், ஏ சிதம்பரம் கட்சி கட்சிக்கு நல்ல பேர் இருக்கு.
இந்த ரெண்டு
விழுப்புரம் சிதம்பரம் இருந்து பேரை வைக்கிறோங்க யூடியூப் ரூட்டர்ஸுக்கு.
சிதம்பரம், ஆமாம்,
விழுப்புரம் ஆதாரம் பார்த்துக்கிட்டே சிதம்பரம்.
சிதம்பரம் சிதம்பரம், இந்த ரெண்டு இந்த ரெண்டு இடத்துல கட்சி, இந்த ரெண்டு இடத்துல கட்சியே இருக்குது. சிதம்பரம் விழுப்புரம் கட்சி.
ஆ
இந்த கட்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆனால் பேச பார்த்து வச்சுக்கோங்களேன், சனாதனத்தை ஒழிக்க எங்களால் மட்டும்தான் முடியும்.
இங்கேருந்து ரஷ்யா ஏகாதிபத்தியம்.
வெள்ளு ஜனநாயக, ஆமாம், வெள்ளு ஜனநாயக மாநாட்டை எங்களால் தான் பெருதள கூட்டத்தை நடத்த முடியும்னு சொல்லி வெறுதளவில் பேசுவாங்க.
ஆ
சரி சூப்பருங்க, மூணு சீட்டு கேட்டு நில்லுங்களேன் கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வாய் மூட்டி போயிடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க.
என்னங்க மூணு சீட்டு இல்லை, கொடுத்த ரெண்டு சீட்டுலையும் தனி தொகுதி கேளுங்க, கேட்காதீங்க பொது தொகுதி கேளுங்கன்னா அது என்ன என்ன இப்படி கேட்டுட்டீங்க போயிடுவாங்க.
ம், கொடுக்கணும். ஆ, இங்கே திமுக வந்து இங்கே கொண்டு போயிட்டு வாங்க. ஆமாம், அது யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
தெரியும், நாங்கள் தொடர்ந்து அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கனால உங்களுக்கு எங்களுடைய கண்டென்ட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமாம்,
இப்போ இந்த இவரை பற்றி திம்மவாலுன்னு நினச்சேன் நான்.
திருமாவளவன், சி திருமாவளவன் திருமாவளவன் தானே டக்குன்னு. ஆ, பாலு நீங்கள்லாம் திருமான்னு சொல்லிட்டு டக்குன்னு தெரியாமல் அண்ணன் வேற சொல்கிறாப்ப, நீங்கள் அவங்கெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் கட்சி அவர் எதிர்த்து நீங்கள் ஆரம்பிக்கலை, அவரை நீங்கள் எதிர்த்து ஆரம்பிக்கல அப்படிங்கிறாங்க.
திம்மவா இல்லை, நான் திம்மவாலுன்னு சொல்லிட்டேன். நான் அவரை பேசலை. ஆ எதுக்கு பேசக்கூடாதுன்னு இல்லை, நான் அவரை அண்ணன் சொன்ன அண்ணன் சொன்ன தம்பி சட்டம் ஒன்றும் போடலையே.
சரிதான், அதில் அண்ணன் சொன்னாங்க. ம்,
முத்துக்குமாரின் இறப்புக்கு காரணம் யார்?
முத்துக்குமார் இறப்பிற்கு காரணம் அந்த ஈழ படுகொலை தான்.
யாரிடம் சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு இறந்து போனாரு.
அது அண்ணன் திருமான திருமானண்ட தான். திருமானன் திருமானன் திருமானன்
கடிதம் யார்கிட்ட சொல்லி எழுதிட்டு போனார்? ரெண்டு பேர், ரெண்டு நபர் சொல்லிட்டு, ஒன்று தலைவர் பிரபாகரன் இடத்துல, ஒன்று
திருமானன் தான்.
ம்
முத்துக்குமாரை பற்றி எங்கே பேசுகிறாரு இப்போ திரும்ப?
திரும்ப அப்போ பேசுவார்ல, ஜனவரி இருபத்தஞ்சி முத்துக்குமார் நினைவில் வரும்போது பேசிடுவார்ல.
எங்கே? அதுக்கு அடுத்த நாள் திமுக.
அதுக்கு அடுத்த நாள் திமுக காங்கிரஸ் நம்ம வந்து கட்சியை வந்து காப்பாற்றுவோம் இந்தியா முழுக்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர் நாங்கள்.
அதே தலைவர் என்ன சொன்னார்? காங்கிரஸோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னாரு.
ஐயோ, அது ஒட்டுமில்லை ஒரு நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் வந்து இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம அண்ணன் கிட்ட கேட்கும்போது ரகசியத்தை என்ன சொல்றாங்களா, ஒட்டுமில்லை உறவுல்லை சொன்னது வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆச்சு சும்மா அப்படி கதை விட்டோம்.
ஆ
நீங்கள் நீங்கள் அதை நம்பக்கூடாது.
ஆ
நீங்கள் வந்து
எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அப்படின்லாம் சொன்னார்ல.
ம் அது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது சொல்லலாம்.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு சொல்லல. ஆ அப்படி அப்படியெல்லாம் பொய் பேசுகிறார் இல்லையா?
அதனால தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவை காப்பாற்றணும்ல
அதனால பொய் பேசுகிறவர் வந்து பதிர்த்து பேசலாம் அப்படின்றது தர்மம், arasiyal தர்மத்தில் இருக்கு.
பேசணும். தர்மம் இன்னொரு முக்கியம் இன்னொரு முக்கிய தர்மம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க, அதையும் தாண்டி நம்ம எல்லாருக்கும் மிக முதன்மையாக இருக்கக்கூடியது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடியது காவிரி நீர் எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
அதையும் தாண்டி பாரதிதாசனே சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாரதிதாசன் நினைக்கிறேன், தாயை பழித்தவனை விடாதே, தாய்மொழியை பழித்தவனே தாயை பழித்த விடாதே அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று உண்டு உண்டு.
ஆ எனக்கு அதெல்லாம் தெரியாது, சொல்லுங்க.
அதே மாதிரி தான் தமிழ்நாட்டை தமிழரே திட்டினாலும் சரிதான், தமிழ்நாட்டை விட்டு கொடுத்து பேசுவோம்ல, அவன் இன துரோகி தான், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் இன துரோகி, இனத்திற்கே இந்த இனத்திற்கு பிறந்த சாப கேடு ஒருத்தங்க அவங்க வந்து.
ஆ ஆ நீங்கள் இப்படி சொல்கிறத பார்த்தா வந்து பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலையே திட்டுறிய.
அவன் ஐயோ அவன் மனுஷ பிறவியே கிடையாதுங்க. அவன் அவன் மனுஷன் மதிக்கக்கூடாது நம்ம வந்து.
அந்த மனுஷ பிறவி இல்லாத சந்து கூட அங்கே இருக்கிற மேகதாட்டு அணை பிரச்சனைக்கு ரெண்டு கட்சி தான் பாலிடிக்ஸ் பண்ணுது, இதை வந்து நம்ம சட்ட ரீதியாக அணுகி ச தீர்வு கொண்டுறதுக்கு முயற்சி பண்ணுறோம்னு சொல்லி அது கூட பேட்டியை கொடுத்துடுச்சு.
ம் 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 அது கூட சொன்ன மாதிரி ஏதோ உருட்டி விட்டுருக்கு.
ஆ
அது arasiyal காட்டி பேசி வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எழுச்சி தமிழ்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம தவிர்ப்போம்.
எப்படி அதே பேசணும்ல.
arasiyal பேச்சை தவிர்க்க வேண்டுங்கிற வெட்டி பேச்சு தவிர்க்கு அவமானமாக கருதுது.
எழுச்சி எழுச்சி தமிழர்ன்ற வார்த்தையை வந்து இந்த arasiyal வெட்டி போய் சொல்கிறத வந்து அவமானமாக நினைக்குது.
அது அவருக்கு அந்த வார்த்தையை வந்து எடப்பாடி கூட புரட்சி தலைவர்னு சொல்ல ஏற்றுக்கிடுவோம் புரட்சி தமிழருங்கிறத.
பொறுத்து ஏற்றுக்கிடுவோம் ஏற்றுக்கிடுவோம் பொன்மன செம்மல் கூட அவர் வச்சுக்கிடுவோம்.
ஆனால் ஆமாம், ஆனால் இவரை வந்து நம்ம வந்து
எனக்கு எடப்பாடி எழுச்சி தமிழர் பேர் கொடுத்துடலாதுன்னு எடப்பாடி ஊர் பேரை வைக்கிறது எழுச்சி தமிழர் அவர் தான்.
ம் ம் ரைட்டு.
அந்த கட்சி மூணா மூணாக இருந்தது ஒன்றும் ஆக போகிறார் இல்லையா, அவர் தான்.
ம் இப்போ என்னன்னா நம்ம கர்நாடகாவில் இருந்து தண்ணி வந்து தரமாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஆனால் அந்த தீ இந்த விசிகாங்கின்ற கட்சி வந்து தமிழ்நாட்டிலே சிதம்பரத்தில் விழுப்புரம் தாண்டி இந்த கட்சி வெளியே எம்பி வராது.
வராது.
நீ என்ன முக்கு முக்கம் ஒரு ரெண்டு சீட்டும் திமுக கொடுக்க போகுது பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில் ஒரு அது வாங்குவாங்க.
அது பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில் இவர் எப்படி என்னத்தையே ஒரு ஐம்பது சீட்டு வாங்கிடுவாங்க.
ஆறு சீட்டு இந்த வட்டம் உறுதியே கிடையாது.
உள்ளாட்சி தேர்தல் நிறையா வாங்குவாங்க.
அது வாங்குவாங்க, அதை நிற்க மாட்டாங்க, வாங்குவாங்க, அதை நிறைய வாங்கிடுவாங்க.
அவர் நண்பர் ஒருத்தரை விசிகால அரும்பாடாட்டுறாரு, இவங்க தலைவர் ரெண்டு சீட்டு தான் வாங்குவார், உள்ள என்ன ம சட்டமன்றத்தில் ஆறு சீட்டு தான் வாங்குவாப்புல, நம்மகிட்ட வந்துரு அப்படிங்க.
ஆ ம் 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 ஆ
என்ன இருந்தாலும் எங்கள் தலைவர் எங்கள் சமூக மக்களுக்காக உழைக்கிறார், எங்களுக்குன்னு ஒரு தலைவர் வேணும் இல்லையா?
ம்
என்ன உங்களுக்குன்னு ஒரு தலைவர், எல்லாத்துக்கும் ஒரு தலைவர் தானே வேணும் அப்படின்னா உங்களால் முதலமைச்சராக போகிறாருன்னு கேட்டால் அது அதுக்கு பற்றி நீங்கள் சொல்லாதீங்க, நான் எங்கள் அழுத்தம் உழைப்பேன் அப்படிங்காப்புல.
ம் ம்
திமுக அடிமை மாதிரி அந்த ஆள் விசிக்கு அடிமை தான், ஒன்றும் பண்ண முடியாது.
இரு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் விசிகாவே திமுக அடிமைங்கிறத அவர் மறந்துட்டார் போல.
நான் வந்துட்டார்.
சரி ரைட்டு. இதில் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆமாம், இந்த சிதம்பரம் விழுப்புரம் கட்சி ஏற்கனவே தமிழ்நாட்டில் அந்த நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் பேச பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தை ஒழிக்கிடுவோம், கலக்கிடுவோம், அப்படி சங்கிலேறி மிதிச்சிருவோம் நல்லா பேசுவாங்க, சங்கில மிதிச்சிருவாங்க.
ஆ ஆ சனாதனத்தை சங்கில் மிதித்த திருமா.
ஆனால் கர்நாடகாவுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அங்கே வந்து ச நாடாளுமன்ற தேர்தல் அங்கே நடக்க போகுது.
ஆ
இரண்டு கட்ட தேர்தல் அங்கே வந்து அங்கே முதல் கட்ட தேர்தல் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இருபத்தெட்டு தொகுதி மொத்தத்துக்கே இருக்குது.
சரி.
நாற்பது தொகுதியில் நம்மளால் ஒன்றுத்தையும் வாங்க முடியாது, ரெண்டு தான் வாங்கியிருக்கணும்.
ஆ
இருபத்தெட்டு நமக்கு எங்கே கிடைக்க போகுது?
அதனால் ஓடி போய் பாருங்க, கட்சி நான் அகில இந்திய கட்சிங்க. நான் வந்து விடுதலை சிறுத்தைகள்லாம் தமிழகத்தில் மட்டும் தான் இருந்துச்சு, ரெண்டு சீட்டு எகத்தலம் நடிக்கல, அங்கே போய் இருபத்தெட்டுலையும் போட்டி போடுறேன், நான் யார் என்று நிரூபிக்கிறேன் அப்படின்ற முயற்சி அண்ணன் எடுத்துக்கப்பல.
சரி, ஆ அதுதான் இல்லை, இருபத்தெட்டுலேயும் இருபத்தெட்டுலேயும் நான் உழைக்கிறேன், இருபத்தெட்டு தொகுதியில் நான் உழைக்கிறேன்.
ஆ
நீங்கள் பதிலுக்கு என்ன பண்ணுவீங்க? உழைக்க மட்டும் சரி, உழைப்பு மட்டும் திருடிக்கிறோம் நாங்கள் உங்கள்கிட்ட வழக்கம் போல்.
ஆ
நீங்கள் உழைச்சி மட்டும் கொடுங்க, நாங்கள் பொறுப்பு பதவி வாங்கி வாங்கிக்கிறோம்.
ம் ஆ
நீங்கள் திமுக ரெண்டு சீட்டு வாங்கி கொடுத்து உழைச்சிங்க, எங்களுக்கு சீட்டே முளைங்க.
ம்
உடனே அந்த டீலுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆகா, சீட்டே முளைக்கணுமா, இது நல்லா இருக்கா?
எப்படி முத்தமிழறிஞர் சொன்ன மாதிரி உங்களுக்கு எங்களுக்கு இடம் கொடுக்கவில்லை, உங்களுக்கு இதயத்தில் இடம் கொடுத்துருக்கு.
ஏமா ஆ அந்த மாதிரி சீதாராமேட்டவே பேசியிருக்காங்க.
ஆ
இங்கே திமுக மாதிரி நாங்கள் கிடையாதுங்க.
ஆ
நீங்கள் நாற்பது தொகுதியில் வேலை பார்க்க அந்த மாதிரி நாங்கள் எதுவுமே நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம்.
ம்
முப்பத்தெட்டு வேலை பாருங்க நாங்கள் சொல்ல மாட்டோம். இருபத்தெட்டு தொகுதி மட்டும் வேலை பாருங்க. மொத்தம் இருபத்தெட்டு பாருங்க மட்டும் இங்கே இருக்காங்க.
வேலை பாருங்க இருக்கு, அதனால்
அதனால இருபத்தெட்டு மட்டும் வேலை பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது சீட்டு சீட்டு எதுக்கு உங்களுக்கு தரணும்?
பெட்டி தருவோம்,
பெட்டிலாம் கிடையாது, சீட்டு கிடையாதுங்க. அப்படி பெட்டி நமக்கு தேவையில்லை.
நல்ல சாப்பாடு போடுவோம், சாப்பிட்டு போயிருங்க.
ஆமாம், நல்லா சாப்பாடு போடுவோம், அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த டீல் ரொம்ப புதுசாக வேறு இருக்குல்ல, இருபத்தெட்டு வேலை பாருங்க, ஒரு சீட்டு கிடையாது.
கொள்கைகளை பேசுங்கள். ம் ஆ ஒருவேளை நீங்கள் ஒருவேளை நீங்கள் அங்கே தோத்துட்டீங்கனாலும் உங்களை ராஜ்யசபா சீட்டு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம் எங்கே இது?
இந்த பேக்கரி டீலிங் பண்ணிருக்காப்புல.
ம் அந்த மாதிரி வேலை பார்த்த உடனே அண்ணன் திருமாவளவனுக்கு ஆகாது, நல்லா இருக்க, அங்கே முப்பத்தெட்டு தொகுதியில் வேலை பார்க்க ரெண்டு சீட்டு தான் கொடுக்கு, இங்கே இருபத்தெட்டு வேலை பார்க்க சீட்டே தர வேலை பார்க்குறோம், நல்லா இருக்கா அப்படின்ட்டு அண்ணன் வந்து உள்ள களத்தில் இறங்கிட்டாப்புல.
ஆ நல்லா இருக்க
இருபத்தெட்டு தொகுதிக்கு அண்ணன் வந்து பதினாலு கட்ட தேர்தலுக்கு பதினாலு தொகுதி நடக்கு. அங்கே தார்மீக பொறுப்பு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அண்ணன் வந்து கொடுத்துட்டாப்புல.
கொடுத்துட்டாப்புல.
தப்பு கிடையாது, கொடுத்துட்டு போங்க. கொடுத்து முடிச்சதுக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பு நடத்துவாங்க.
ஆ
கர்நாடகா நம்ம எல்லாருக்குமே தெரியும், காவிரி பிரச்சனை நமக்கு தலைமுறை தலைமுறை இருந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் நீங்களும் கேட்டிருப்பீங்க, உங்கள் பையன் தமிழரசும் கேட்பான், அன்பரசும் கேட்பான், உங்கள் அப்பா முருகரும் கேட்டிருப்பாரு, குருவும் கேட்டிருப்பாரு, உங்கள் அப்பாவுக்கு தாத்தா இருப்பா அவரும் கேட்டிருப்பாரு.
நான் என்ன நான் என்ன தெரிஞ்சு ஆ அவ்வளோதான் கேட்டுருப்பாரு.
எல்லாருமே இந்த கதையை கேட்டுக்கிட்டே வரோம்.
ஆ
இது திருமான அரசு தொடங்கின காலகட்டத்திலேருந்து இருந்துக்கிட்டு வச்சுக்கோங்களேன். ஆனால் திருமாவளவர்கள் ஒரு பதில் ஒன்று சொல்லியிருப்பார், அருமையான பதில் தான்.
ம்
இந்த ஆம்லெட் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு ஆம்லெட் சொல்லியிருப்பாரு.
ஆம்லேட்டா?
ஆமாம் ஆமாம், அது பெரிய ஆம்லெட். இது வந்து ஆம்லெட் வேகமாக தானே இருக்கும், ஒரு பக்கம் வந்து வேகமாக தானே இருக்கும்.
ஆ ஒன் சைடு.
இது வந்து ஒன் சைடு கிடையாது, இது வந்து இது இது ஒரு விதமான சைடு. இவர் மட்டும் பேச கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு சாதிக்கும் நேரு டீலிங் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. புரியல?
அந்தந்த மாநில கட்சிகளை அங்கங்கே முடிவெடுத்துக்கிடலாம்.
ம் முடிவெடுப்பாங்க.
ஆ நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு.
ம். இப்போ இதே மாதிரி ஒருவேளை சிங்களத்தில் கட்சி தொடங்கிட்டாங்க, சிங்களத்தில் ராஜபக்சே கூட கட்சி தொடங்கிட்டாங்க, இந்தியா முழுக்க கட்சி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
அங்கேயும் பிரச்சாரத்துக்கு போகிற நம்மளால்.
சி உலக கட்சி ஆயிடுச்சு அது வந்து.
ஐயே எது எது வேசிக்காவா?
இப்போ விசிகா வந்து உதாரணத்துக்கு ஏங்க ஏங்க நான் க ஏங்க நான் கதையை மட்டும் கேளுங்கங்க.
இல்லைங்க, நீங்கள் ஒரு கனவ கனவாக இருந்தாலும் நியாயம் வேண்டாமாங்க. ஏங்க இதை வந்து நான் உண்மையிலே வன்மையாக கண்டிக்கிறேன். இது திரும்ப நடக்காதால சரி, நம்ம வீடியோவை திரும்ப நம்மளே பார்த்துட்டு இருப்பாரு, அவரே சிரிப்பார்.
அவரே சிரிப்பார், குப்பீர் சிரிச்சிருவாருண்ணே.
இல்லை நம்ம கட்சி அகில உலக கட்சியா? நாளை க
ஏங்க நான் சொல்கிறேன் கேளுங்க, ஒரு அளவுக்கு பெருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விடுதலை சிறுத்தை கட்சி போயிருச்சு. இப்போ ராஜபக்சே கட்சியில் அங்கே இருக்கும்போது அந்த மாநில மக்களுக்கு அந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் பேசுவோன்ட்டு தமிழில் படுகொலை நடந்த சரிதான் அப்படின்னு பேசுவார் இவரு.
பேசுவார்ல,
பேசுவாருங்க, அதான் சொல்ல பேசுவாருங்க இவரு.
எங்க பேசியிருக்காரு, பேசிடுவாரு இல்லை பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு, ஆ பேசியிருக்காரு.
தந்தி டிவியில் விவாத நிகழ்ச்சி நடக்குதுங்க. விவாத நிகழ்ச்சியில் ஒரு நேர்காணல் நடக்குதுங்க.
ம் ம்
காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே நீங்கள், இப்போ ஏன் வச்சிருக்கீங்கிறத நெறியாளர் கேள்வி கேட்குறாப்புல. அது என்ன சொல்கிறாப்புல, அந்தந்த நேரங்கள் நடக்கிற முடிவுகளை வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது, ஒரு சின்ன இஷ்யூ வச்சு நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு.
சின்ன இஷ்யூ.
ஆ அந்தந்த சமயம் ஒரு சின்ன இஷ்யூவாக இருக்குது.
ம்
இந்த சின்ன இஷ்யூக்காக தான் இவர்கிட்ட சொல்லிருங்கன்னு சொல்லி முத்துக்குமார் தீக்குளிச்சு இறந்து போயிருக்கான்.
சரி இறந்துருக்காரு.
இவர்கிட்ட சொல்லிருங்கன்னு சொல்லி ஓட்டையரில் ஸ்ரீதர் தீக்குளிச்சு இறந்து போயிருக்காரு.
ம்
இவர்கிட்ட சொல்லிருங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லல யாருமே. இவரே மேடையில் சொல்லியிருக்காப்புல, காங்கிரஸோட எந்த காலத்திலும் ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு.
ஏங்க யாருக்குன்னே
இது யாருக்கு தெரியுமோ இல்லையோ, அந்த கட்சியில் முக்கிய பொறுப்பாளர்களாக இருந்த இருக்கிற வன்னியரசு தெரியும்.
ம் எல்லாருக்கும் தெரியும், மணியரசு தெரியும்.
அது இன்னொருத்தர் நல்ல மீடியாவில் ஓப்பனாக பேசுவோம் அப்படி ஒருத்தர் பெரியார் வேலை அந்த கட்சியில் இருக்கிறது உருப்படியாக ஒரே ஒரு அழிவாரி வீரபாகு.
எங்கள் அண்ணன் ஆமாம் வீரபாகு சங்கத்தமிழ் சங்கத்தமிழ்
அவர் ஒருத்தர் அவர் தெளிவாக சங்கத்தமிழ் அவர் தெளிவாக தெரியும். எனக்கு தெரிஞ்சு அந்த மானசத்தை எதுக்கு இன்னும் அந்த கட்சியில் இருக்கான்னு தெரியல.
அது மானஸ்தான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை தான்.
அந்த அவருக்கு பல உண்மைகள் அந்த கட்சியை பற்றி தெரியும். அவர் தனியாக கட்சி தொடங்கினோட நிறைய பேர் சேர்ந்திருப்பேன் அவருக்கு.
வாய்ப்பு இருக்கு உண்மையில். ஒரு ஒரு அந்த கெப்பாசிட்டி அண்ணன் வந்து இருக்கு.
அதனால் ஈழத்தில் நடந்தது ஒரு சின்ன விஷயந்தான்னு பேசினவர் தான் திருமா.
திரும்ப அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக கூட எதுக்கு கூட்டணி வச்சிருப்பேன்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு விளக்கு ஒன்று கொடுத்துருப்பாரு பாருங்க.
ம்
எல்லா கட்சியும் அதிமுகவோட போயிருச்சு, திமுகவை வந்து கழட்டி ஓடணும் எல்லாரும் பேசும்போது அப்படி நின்று திமுகவை காப்பாற்றி கொடுத்தது திருமாவளவன் சொல்லி ஓப்பனாக கொடுத்துருப்பாரு.
இதான் பாசங்க, திம்மவாலு பாசங்க,
பாசம் பாசம்னா மஞ்சள் துண்டு பாசம்.
மஞ்சத்துண்டு
ம் அதான் மஞ்சள் கலர் பாசத்தில் போயிருக்காப்புல.
மஞ்சக்கால நம்ம சொல்லுதான் நம்ம சொல்லுதோம் பேர் மாற்றிக்கிறாங்க பல பேர்.
இப்போ ம் பல பேர் ஆ
அரசியல் வரும்போது பேரை மாற்றிக்கிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலாங்க.
கண்டுபிடிக்க முடியுமா?
சினிமா துறைக்குள்ள வரும்போதும் பேரை மாற்றிக்கிட்டாங்க, அரசியல் வரும்போதும் பேர் மாற்றிக்கிட்டாங்க.
பேரை மாற்றுதாங்க. பேரை அது நல்ல பேர் வைப்பீங்க, சாதா பேர்லாம் இருக்காது.
தன் திரு திருவள்ளூர்னு வைப்பாங்க,
கரிகாலன், ஆ திருவள்ளுவன், நாகை திருவள்ளுவன், ஆ வைக்க மாட்டோம்.
திருவள்ளுவர்னு வைப்பாங்க. ஏன்னா திருவள்ளுவர் நம்ம என்னைக்கா பேர் வச்சிருக்கோமா? இப்போ நீங்கள் சுத்த தமிழர் பாலன் வச்சுருக்கீங்க, நான் சுத்த தமிழர் இல்லை, எங்கிட்ட எங்கிட்ட ஐம்பது தலைமுறை தேடி போச்சு தமிழர் இருக்கும்.
ம் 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 முருகன், ஆ
பேர் என்ன வச்சுருக்காங்க? முருகன் வச்சுருக்காங்க. ஆனால் தமிழ் பேர் மாத்திரம் பாருங்க, கரிகாலன், திருவள்ளுவன், இது மாதிரிலாம் அப்படி வைப்பாங்க.
கரிகாலன், திருவள்ளுவன், திருமாவளவன், ஆ ஏமாத்துறேன் தெரில, உண்மையிலே தெரில.
வச்சுருக்கேன், வச்சு ஏமாத்துறாங்க. இல்லை இவர் இயற்பெயர் என்ன எனக்கும் தெரியாது, அவர் தான் தெரியும்.
அதான்
உண்மையிலே அவர் தான் தெரியும். இயற்பெயர் எனக்கு தெரியுது இல்லை, ஏர்போர்ட் மூர்த்திக்கு தெரியும்.
ஆ
அவர் போடாப்புல கொஞ்ச நாளில்.
ஆ அவர் இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழ் இனத்திற்கு வந்து இது வந்து பெரிய துரோகம். இப்போ நீங்கள் என்ன இந்த கேள்விக்கு வந்து நியாயமான பதில் சொல்லியிருந்திருக்கலாம். இதே பதிலை அங்கே மானமுள்ள கன்னடர் இருக்கார் நிர்மலா சீதாராமன், சி நிர்மலா சீதாராமன் சி கன்னடர் இல்லை இல்லை இல்லைங்க, அந்த முதலமைச்சர் சொல்லுவாங்க
நிர்மலா சீதாராமன் கன்னடம் தான் என்ன நீங்கள் ரிவர்ஸ் வாங்குறியா? இல்லை, எனக்கு என்ன டவுட்டு, பல பேர் அரைகுறை தமிழில் பேசுனா தமிழ் நினச்சிக்கிறீங்க, அவங்க தமிழச்சி கிடையாது.
கிடையாது கிடையாது, உண்மைதான் உண்மைதான்.
ஆ அவங்க கன்னடம் தான். ஆனால் ஓட்டே பெங்களூரில் எங்கே தான் போட்டாங்க.
ஆ
அதை நினச்சிக்கணும் நம்ம பாதி பேர்.
சீதாராமையா இருக்கார்லாங்க, அவங்க தான் மாற்றி சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அப்படின்ட்டு.
எல்லாம் எல்லா எல்லா எல்லாம் அவங்க அவங்களுமே கர்நாடகாலேருந்து காவிரி தண்ணி வராதுன்னு சொன்னாங்க நிர்மலா சீதாராமனும்.
சீதாராமையா சீதாராமையாவும் ஆ ஆமாம் வராது சொன்னாங்க.
நோட் this பாயிண்ட்.
இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன்னு சொல்லி சீதாராமையா சொல்கிறாரு.
ம்
இந்த டி கே சிவகுமாருங்கிறவன் அதுக்கும் ஒரு படிக்கு மேலே போயிடுவான், ஒரு பொட்டு கூட தரமாட்டேன்னு சொல்லுவான்.
ம் ம்
ஆனால் அவன் இங்கே ஊருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பிரச்சாரத்துக்கு வந்து காங்கிரஸ் ஆதரவு தெரிவித்து இதே மாதிரி கேள்வி கேட்கும்போது இன்னும் பதில் சொல்லிட்டு கர்நாடகாக்குள்ள ஊருக்குள்ளே போயிடுவானாங்க.
ம்
அவன் விட மாட்டேன் விட மாட்டேங்க போயிடுவாங்களா?
விட மாட்டாங்க. திருமான வந்து காவிரி எங்கள் உரிமை, தமிழர்களுக்கு அதில் பங்கு இருக்குது அப்படின்னு வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா இருபத்தெட்டு தொகுதி பிரச்சாரம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வர மாட்டார்.
ம் ம் ஆ இல்லை நீங்கள் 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 அப்போ நீங்கள் அப்போ என்னங்க பண்ண போகிறீங்க?
கன்னடர்களை வழி பண்ணிடுவான்.
தெரியாமல் தான் கேட்க.
இல்லை கேள்வி கேட்டே அவரை வந்து வழி பண்ணினா எனக்கு எம்பி வேண்டாட்டா, ஐயோ சுடலை வேலையை விட்டு போலான்னு சொல்லிடுறான் அப்படின்னு ஒரு படத்தில் கிணத்த கலந்து சொன்ன மாதிரிக்க சுடலை அரசியலேருந்தே போயிட்டான்னு சொல்லிடுறான் அந்த மாதிரிக்க திரும்ப இனி அரசியலில் இல்லைடா அப்படின்னு போயிடுவாப்புல.
ஆ ஆ ஆ இல்லை நீங்கள் பாருங்க, இது எவ்வளோ பெரிய துரோகம். நம்ம அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் சொன்னீங்களா சிறுத்தை குட்டி ஒன்று பாஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னீங்களா, சிறுத்தை குட்டிகிட்ட நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள்.
ம் சிறுத்தை குட்டிகள் வந்து எவ்வளவு விடிய விடிய பாடம் எடுத்தாலும் நம்ம பாருங்க, இந்த சேனல் தொடங்கின காலத்துலேருந்து சிறுத்தை குட்டிகளை பற்றி போட்டுட்டே தொடர்ந்து எவனாவது ஒரு சிறுத்தை குட்டி நான் திருந்தினேன் வருந்தினேன் சொல்லி வேற கட்சிக்கு வந்திருக்கானா?
ம் ம் இல்லை வராங்க வராங்க, நம்ம கூட வராங்கல்ல, அதுதானே அதானே அவங்களுக்கு பயமே இவங்களுக்கு அதுதானே.
ரேருன்றாருங்க. விதிவிலக்கு வந்து விதிவிலக்கு வந்து பொது விதி ஆகாதுங்க.
இல்லை
கடைசியில் திருப்பி ஒரே ஒரு வீடியோ திருமான வீடியோ பார்த்துருவான். எந்த இருந்தாலும் நம்ம சமூகத்துக்கு நிற்கிறவர் தான், ஓடி ஓடி உழைக்கிறார் ஒரு காலை பாருங்க.
ம் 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 ஆமாம்,
அவர் அதே தொகுதியில் தான் நிற்கிறாப்புல. இந்த வாட்டி அதே தொகுதி தான். போன வாட்டி ஒழுங்காக விளைஞ்ச பிறகு ஓடி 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 இருக்கணும்.
ஓடி ஓடி வேலை பார்க்கணும்,
நாலு வீடியோ இருந்த இடத்துல இருந்து போட்டுட்டு நான் அப்படி செஞ்சிருக்கேன், ஓட்டு போட்டு போட போகிறேன்.
போட போடணும்.
அதே ஆறு சட்டமன்ற தொகுதி சுற்றுறதுக்கு காலை பாருங்கன்னு வீடியோ போடுறாங்க. இந்த உழைக்கிற காலை பார்த்து நீங்கள் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு.
ஆனால் ஒரு மனுஷன் தான். ம் இப்போ என்ன விஷயம்னா, நம்ம திருமாவளவன் இருக்கார்ல, திருமாவளவர்கள் இந்த மாதிரி மாற்றி பேசும்போது தமிழ்நாட்டிற்குள்ள சுதந்திரமாக வந்து அரசியல் பண்ணி எம்பி ஆக வாய்ப்பு கூட தமிழ்நாட்டு மக்கள் இழிச்சவை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருந்தாங்க.
ம் தமிழனாலே இழிச்சவன் தானே.
இழிச்சவை தானே இப்போ
தமிழன்னாலே யார் தமிழன் தான் கேட்டுட்டு இருக்கான், அதனால இழிச்சவன் தானே.
கேள்வி கேட்காங்க. இது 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 உண்மையிலேயே பெரிய இழிச்சவை தானேங்க. காவிரி நீர் பிரச்சனைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக திரு திருமாவளவன் அந்த அந்த இடத்துல பேசியிருக்கணும். இல்லைங்க தண்ணி தாங்க வேணும், நாங்கள் அதை நாங்கள் வலியுறுத்தோங்க.
இதுவே பிஃபோர் எலெக்ஷன் வந்துன்னு வைங்களேன், தமிழகத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இருந்துன்னு வைங்களேன், சிறுத்தை குட்டி இந்த மேட்ரு அங்கே போயிருக்கே போயிருக்காது.
ம்
டிஎம்கேக்கு ஓட்டு பாதிக்க முடியும். ஓட்டு முடிஞ்செல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
அப்போ அதான் சொல்கிறேன், இது இது இந்த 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 நிலைமை தான் இப்போ மாற்றணும் நம்ம வந்து.
ம்
இதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு தமிழர்கிட்டையும் விசிகா தலைமையில் திமுக கூட்டணி சேரும். இப்போ யாருக்கே திமுக விசிகா கட்சி ரெண்டாக போப்போன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாக போப்போன்னு தோற்று இந்த கட்சி எங்கே ஜெயிக்க போகுது, அவ்வளோதான், சிதம்பரத்தை முடிஞ்சு போச்சு.
எதில் விசிகவா? விசிகா போனாடா அவ்வளோதான்.
இப்போ இந்த மாதிரி இந்த திருமாவளவன் பேசக்கூடிய விஷயங்கள் எந்த கூட்டணி போனாலுமே கூட்டணி வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு காணொலி பரப்பணும்.
அப்போ நீங்கள் என்ன சொல்ல தெரியுங்களா? திருமாவை மட்டும் ஏன் விமர்சிக்கிறீர்கள்?
ஆ வந்துடுவாங்க சாதி வந்து தூக்கிட்டு வந்து நின்றுவாங்க.
நீங்கள் சாதி பார்த்து விமர்சிக்கிறீர்கள், அவர் மட்டும் இல்லை என்றால்.
ஏண்டா தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து கர்நாடகா தண்ணி தர மாட்டேன்னு சொல்லி கேட்கறதுக்கு கேள்வி வக்கு வக்கில் அங்கே போயிட்டு கேள்வி கேட்க மாட்டாராம்.
ஏங்க அவர் அவர் கேள்வி கேட்டு பத்திரிகை எது எதிர்ப்பு தெரிவித்தாலும் அவர் வந்து சிட்டிங் எம்பி, முன்னாடி எம்பி, அவருக்கு வந்து ஒரு செக்யூர் ஃபோர்ஸ் இருக்குது, பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க, எனக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, பாதுகாப்புன்னு கொடுக்க போகிறாங்க, நடக்க போகுது இல்லை.
அப்போ ம்
பாராளுமன்றத்தில் கர்ஜித்தவர் ஒரு ரெண்டு நிமிஷம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆமாம் எங்கள் உரிமை இருக்குதுங்க, கர்நாடக மக்களோட பேசி இந்த பிரச்சனையை சரி கட்டுவோம்னு சொல்லணும், அந்த வார்த்தை சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டாராம்.
சரி செய்வோம் ஆ சொல்லியிருக்கணும்ல.
ஆனால் சிறுத்தை குட்டி சீரும் நம்பணும்.
அங்கே வந்து ஆ சீரு
எப்படி நம்பணும்? ராஜபக்சே பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டான், நடுங்கிட்டான், இவர் மட்டும் அங்கே இருந்திருந்தாரு ஏய் அப்படின்னு சொன்ன ராஜபக்சே சொன்னான்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு உருட்டத்தை நம்ம நம்பணும்.
நடுங்கிட்டாரு, கையை மறைச்சிட்டாரு. ம் ம் உருட்டு
நம்பலைன்னு வைங்க பிஜேபி உள்ள வந்துடும்.
விஜய் உள்ளவங்க இந்த
நீங்கள் நம்பலைன்னா அதிமுக ஜெயிச்சிடும்.
அப்போ இந்த நிலைமை வந்து நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, இனி வரக்கூடிய காலங்களில் இப்போ மேய்ச்சிட்டோம், நம்ம இந்த தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் வரப்போது, அப்புறம் நான் சட்டமன்ற தேர்தல் வரப்போது, சட்டமன்றத்தில் வரப்போது.
ஏங்க அடுத்து ஒன்றரை வருஷம் தான் சட்டமன்ற தேர்தல், ஆறு சீட்டு இருக்குது தலைவருக்கு.
அப்போ அப்போ இப்போ இருந்து இந்த இந்த காலில் வந்து நம்ம பரப்புகிறோம். இந்த தி விசிகா தலைமையில் சேரக்கூடிய கூட்டணி வந்து படுதோல்வி அடைய வைக்கணும். நீ இப்படி பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் உட்காந்து மன்னிப்பு கேட்கணும். நீ எப்படி தமிழ்நாட்டில் உட்காந்து யோசிச்சு பாருங்க.
ம்
நீங்கள் இது மற்ற ஊரில் இப்படி பேசிக்கிட்டு நீங்கள் வந்து இருக்க முடியும்? இதுக்கு முட்டு கொடுக்க பாருங்க லூசு பயலுக்கு வந்து. ஏன்னா தண்ணியெலாம் வயிறு குடிப்பேன், நீ எனது குடிப்பேன், அந்த தண்ணி தர மாட்டேங்கிறான் அவன் கர்நாடகாக்காரன் அங்கே இருந்துக்கிட்டு. அவன் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இவர் பேசிட்டு வந்துருந்தாரு.
ம்
இது மற்ற கட்சியில் பேச விட்டுருப்பானலாம், ஒத்து மொத்த ஹைரா கூட்டம் வந்து கடிச்சிருக்காது.
இப்போ இதே மேட்ரை அண்ணாமலை பேசி தான் விட்டுருப்பாங்களா அவங்க?
அதை தான் சொல்கிறேன், யாராவது ஒருத்தர் இப்படி பேசிட்டாரு.
இதே என்ன கிண்டல் பண்ணுறாங்க இந்த விசிகா குரூப்பு?
ஆ
இந்த மேட்டரை வந்து எடுத்து பேசக்கூடிய யாராக அதிமுக கண்டுக்கிடாது, அது வந்து ரெட்டாய்க்கு தான் ஓட்டு, கண்டுக்கிட்டே கண்டுக்கிடாது, தேர்தல் சமயத்தில் பிரச்சாரம் அவ்வளோதான்.
ம் ம்
இந்த இணையதளத்தில் பேசக்கூடிய யாராக இருக்குது? திமுக பேச போகிறதில்ல, நாம் தமிழர் மட்டும் தான் பேசுவோம்.
ம் ம்
உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் திரும்பிடுறாங்க. அண்ணனே தண்ணி வேண்டான்ட்டாரு, நான் உங்களோட தண்ணி வாங்க போகிறதில்ல, எங்கிட்ட இருக்க மழை வளத்தை பாதுகாப்பேன், நான் அணையை கட்டுவேன், அப்படி அப்படி தான் சொன்னார்.
ஆ
அதே மாதிரி தான் நாங்களும் சொல்கிறோம் அப்படி அப்படி மாற்றி விட்டுறாங்க இந்த குரூப்பு.
ஆ அப்படி அப்படி மாற்றி நம்மக்கிட்ட நம்ம எடுத்து நம்ம பால் நமக்கே அடிக்கிறாங்க.
அதை அடிக்கிறாங்க. எப் எவ்வளவு விவரம் திருத்த கூட்டி இந்த அறிவெல்லாம் கூட ரெண்டு சீட்டு வாங்கலாம் கேட்டிருக்கலாம்.
ஆ கேட்டிருக்கலாம், பொதுக்கு ரெண்டு சீட்டு கேட்டிருக்கலாம்.
இந்த முட்டு கொடுக்குற அறிவெல்லாம் பொது தொகுதி கேட்குறதுல காமிச்சிருக்கலாம்.
இல்லை கேட்டால் இல்லை கேட்டால் இதில் கோபம் வேறு எங்களுக்கு வந்தது. எங்களுக்கு ரோசத்தில் பொங்கி எழுந்துருந்தாங்க. நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் திருமாவளவன் கேட்பீங்க, ராமதாஸை கேட்பீங்களா?
அப்போ இங்கே எழுந்துருவாங்க.
இந்த வார்த்தை யாரு பசங்க கேட்க தான் செய்வாங்க. நீ தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லி கர்நாடகான்னு சொல்கிறான், அவன் சப்போர்ட்டாக தான் கர்நாடகா வீசிக்கா இருக்கு. அந்த கட்சி எது? கட்சி ரெண்டு தானே.
இங்கே தமிழ்நாட்டு கரெக்டாக சொல்லிட்டு.
நீ தமிழ்நாட்டிலே நீ ஒன்றும் இல்லை. நீ நீ கர்நாடகாவில் இருந்து என்ன செய்ய போகிற? நீ கர்நாடகாவில் இருந்து யோசிச்சு பாருங்க, கோவம் வருதா வரலையா? இது ஒவ்வொரு தமிழனுக்கும் கோவம் வரும், தமிழனுக்கு கோவம் வரும், உண்மையான தமிழன் தான் கோவம் வரும்.
ஏங்க நீங்கள் ஏன் தமிழன் தமிழ் அடிக்கடி சொல்கிறீங்க? விசிகால இருக்க பாதி பேர் தமிழனே கிடையாதுங்க.
ஏங்க அது
ஏங்க நாகை திருவள்ளுவன் பாதி பேர் இங்கேருந்து கூட்டு போயிட்டாப்ல, எப்படி நாகை திருவள்ளுவன் கூட போனாங்க இவங்க போகிறா?
ம் ம்
யோசிச்சு பாருங்க.
ம்
பல சிக்கல் இருக்குது. நீங்கள் என்ன விசிகால எல்லாம் தமிழன் நினச்சிங்களோ?
இல்லை
ஐயோ ராமா, இப்படி நினச்சிக்கிட்டு தான் பல பேர் இருக்காங்க. அது உண்மையே இல்லை, அவரே தமிழர் இல்லை, அதாங்க பிரச்சனை.
இல்லை.
நன்றி.